4வது அத்தியாயம் 171வது வசனம். வேதம் அருளப்பட்டவர்களே, வேதம் அருளப்பட்டவர்களே, உங்களுடைய தீனில் மார்க்கத்தில் எதையும் மிகைப்படுத்தாதீர்கள். மேலும் நீங்கள் அல்லாவின் விஷயத்தில் சத்தியத்தை தவிர வேறு எதையும் கூறாதீர்கள். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மார்க்கத்தில் உங்களுடைய தீனில் மிகைப்படுத்தாதீர்கள். குலு குலு அப்படின்னா வரம்பு மீறி போகிறது. சொல்கிறதா எள்ளுனா எண்ணெயாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் எள்ளுனா எல்லா தான் இருக்கும். அது வந்து சில விஷயங்களில் தான் எள்ளுனா எண்ணெயாக இருக்கணும். அப்போது சில விஷயங்களில் வந்து என்ன ஆயிடுவாங்க, இவங்க என்ன வரம்பு மீறினாங்க. இப்போ இது பனி இஸ்ராயல்களை பற்றியும் கிறிஸ்தவர்களை பற்றி, அதாவது யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரான். இது எதுக்காக அவங்கள அட்ரஸ் பண்ணுறான்? ஏற்கனவே நமக்கு முன்னாடி டியூட்டி பார்த்த ரெண்டு உம்மத்து அவங்க. அந்த ரெண்டு உம்மத்து எங்கெல்லாம் தவறு பண்ணாங்க, எங்கெல்லாம் ஸ்லிப் ஆனாங்க, அது வந்து அந்த இடத்துல நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறதுக்காக இறக்கப்பட்டது தான் குரான். ஆனால் ரசூல்லா என்ன சொன்னாங்க? இந்த குரான் என்ன தான் இறங்கியிருந்தாலும், வேதம் தூய்மையாக இருந்தாலும், இதற்கு முன்னாடி பனி இஸ்ராயல்கள் என்ன பண்ணாங்களோ அதே சேட்டையை நீங்களும் பண்ணுவீங்க அப்படின்னு ரசூல்லா பண்ணிட்டு போனாங்க, சொல்லிட்டு போனாங்க. ஏன் அப்படின்னா மனிதனுடைய நேச்சர் எப்போவுமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். மனிதனுக்குன்ட்டு சில அடிப்படையான குணங்கள் இருக்கும். அந்த திமிரு, இந்த அர்ஜ் டு டாமினேட், அதாவது தான் வந்து எப்பவும் மேலே இருக்கணும், எனக்கு கீழே தான் மற்றவங்க இருக்கணும், அந்த குணம், எல்லாரை விட நான் சிறந்தவன், மற்றவங்கள விட நான் புத்திசாலி, மற்றவங்கள விட நான் திறமசாலி, இது மாதிரியான குணங்கள் வந்து எல்லா காலத்துலேயும் ஒன்று தான். புரியுதா? மற்றவங்களை அற்பமாக நினைக்கிறது இதெல்லாம் வந்து கூடாது. இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்போ அதனால் எல்லா காலகட்டத்திலையும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அப்போது மார்க்கத்தில் எதையும் மிகைப்படுத்தாதீர்கள், வரம்பு மீறி போகாதீங்க. நான் எவ்வளோ சொல்கிறேனோ, உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய சின்னங்கள் இருக்குது, அதை மதிக்கணும். அது எவ்வளோ மதிக்கணும் அவ்வளோதான் மதிக்கணும். அந்த லெவலும் அல்லாஹ் வந்து சொல்லிடுவான். அதுவே அல்லாஹ் உதாரணத்துக்கு காபா வந்து புனிதமானது, காபாவே அல்லாஹ் ஆக்கிட்டா அது குற்றம். காபா மீது சத்தியமாகன்னு சஹாபாக்கள் சொல்கிறாங்க. அதை வந்து யூதர்கள் வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய தோழர்கள் வர இணை வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க? காபாவின் மீது சத்தியமாகன்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன பண்ணுறாங்க? கூப்பிட்டு காபாவின் இறைவன் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போது காபா அல்லாஹ் புனிதப்படுத்தியது தான். ஆனால் வரம்பு மீறுறதுன்னா என்ன? அதை வந்து மாற்றி யூஸ்